ஹலோ அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதராசிபுரம் சிம்மராசி கிரகநிலை தனவாக்கு குடும்பத்தானத்துல கேது பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் கதத்தான செவ்வாய் சுக்கிரன் சனி அஸ்தமஸ்தானத்துல சூரியன் புதன் ராகு பாக்கியஸ்தானத்துல குரு என கிரகநிலைகள் உள்ளன எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடும் குணமுடைய சிம்மராசி அன்பர்களை இந்த மாதம் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் புதிய தொடர்புகள் ஏற்படும் திறமை வெளிப்படும் பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும் சொத்து தொடர்பான விஷயங்களில் இடுபுறியான நிலை காணப்படும் இடமாற்றம் உண்டாகும் சு ஏற்படும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும் செலவுகள் அதிகரிக்கும் தேவையான பண வசதி கிடைக்கும் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இளிபரையான நிலையில் இருந்து பின்னர் முடியும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியிருக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் தாமதப்படலாம் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடும் முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்ன தெளிவு உண்டாகும் குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் கணன் எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மை தரும் குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீர்கள் பெண்களுக்கு இழிபடியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும் புதிய தொடர்புகளால் லாபம் பெறுவீர்கள் இடமாற்றம் ஏற்படலாம் கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டி வரும் உடன் பணி செய்பவர்கள் பணிபுரியும் பணியாளர்களால் நன்மை ஏற்படும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவிகளை அளவீங்க தெரிவிங்க மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும் மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு அதிகம் உண்டாகும் திறமை வெளிப்படும் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும் அதன் மூலம் நன்மை ஏற்படும் இந்த மாதம் நல்ல பெயர் வாங்குவீர்கள் மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும் எதிரிகள் வகையில் சற்று கவனமுடன் செயல்படவும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும் இந்த மாதம் சுக்கிரன் சஞ்சாரத்தால் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் பிற மொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் இந்த மாதம் உங்கள் நிலைமை அனைத்து மாறும் நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் வர்களுக்கு வேலை கிடைக்கும் பள்ளி கல்லூரிகளில் பணி செய்பவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்படுவார்கள் பதவி உயர்வு கிடைக்கும் தினமும் கோதுமை தூளை தாகத்திற்கு வைக்க பிரச்சனைகள் அனைத்தும் குறையும் தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும் முக்கியமாக உங்கள் ராசிக்கு கடன் நீக்கும் எட்டு வழிபாடுகள் ஆன்மீகம் காட்டும் சில பரிகாரம் இதுதான் கடன் வாங்காத மனிதர்களை இருக்க முடியாது என்பதுதான் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகிறது ஆனப்பட்ட திருப்பதி வெங்கடாசலபதி சுவாமியை கடன் வாங்கிதான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுகள் வைத்து வாழ்க்கையை செவனை நடத்த வேண்டும் என்பது பெரியவர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காதே என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை எனினும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்கதான் வேண்டியுள்ளது அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாக ஆகிவிடுகிறது என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் கொண்டே போகிறது என்று கவலைப்படுகிறீர்களா இதோ அதற்கும் பரிகாரங்களை சொல்லி அதை வழிநடத்துகிறது ஆன்மீகம் ஒரு ஒரு லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடமான ருணரோகர் சத்துருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறுக்குடையவர் கூடையவர் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும் மேலும் எதிரிகளாலும் நோய் துன்பப்பட துன்பனிடம் என்கிறது ஜோயிடம் எனவே கடன் வாங்கும் போதும் அதிகப்படையான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திருப்பி கொடுக்க வேண்டும் முடிந்தவரை விளக்கு வைத்த பிறகே கடன் கொடுக்காதீர்கள் வாங்காதீர்கள் என்கிறது சாஸ்திரம் ஆம் குலதெய்வ வழிபாடு முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லையிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முகம் விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமன்றி வர வேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும் இது சங்கடங்கள் தீர்க்கும் சங்கராத்தாழ்வார் வழிபாடு சனி மற்றும் புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ சங்கராத்தாழ்வாரை தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பன்னெண்டு முறை வலம் வந்து வழிபடுங்கள் துளசி தளம் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் கோமாதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் ஆம் செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்லும் வழி வழிதரும் இதில் குளிகி நேரத்தில் வாங்கி கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகி நேரத்தில் கடனே வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகுங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கடாசமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள் கடன் தீரும் வரை அறையில் மஞ்சள் பொடியால் என்று எழுதி வாருங்கள் முக்கியமாக தோரண கணபதியை அன்றாடம் விளக்கற்றி வழிபடுங்கள் சதுர்த்தி நாளில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரம் ஏழாவதாக புனிவு மோசன பயிரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும் அதுபோல பஞ்சம தினத்தில் அம்பிகையை எண்ணி விலைக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் இதில் வாசுதீரவே காசு நல்குவீர் என்ற திருவிழலை திருப்பதியகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரை செலவுகள் குறையும் என்பார்கள் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகபெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள் இத்தனை வழியில் இருக்க இனி இதற்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை கடவுள் அருளோடு உங்கள் வாழ்க்கையையும் சீரமைத்துக் கொண்டு வாழுங்கள் வீண் செலவுகளை குறைத்துக் கொண்டு தேவையற்ற ஆசைகளை குறைத்துக் கொண்டு வாழுங்கள் திடீரென்று உழைக்காமல் வரக்கூடிய எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதீர்கள் நிச்சயம் உங்கள் கடன்கள் தீரும் கடவுள் ஆசையால் செல்வ வளமும் கூடும் பாருங்கள் பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுரவேதத்தில் ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்கிறது மூடநம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்துக் கொண்டிருப்பது புதிய வீட்டுக்கு வாத்து செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பதி கொடுப்பது இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும் ஆம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது அவ்வளவு ஏன் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு பாம்புக்கரியை கண்ணா வெட்டும் ஜப்பானியர்களுக்கு பாம்புத்தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும் பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பிலும் வீட்டில் பணம் வைக்கும் வைத்துக் கொள்கிறார்கள் அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு ஆயிக்கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூட நம்பிக்கை இருப்பது விந்தையிலும் நம்ம முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான் மீண்டும்

முதலில் பாலையோ அல்லது டிகாசண்டையோ ஊட்ட மாட்டார்கள் காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும் அவ்வாறு இல்லாமல் இறுதியில் சர்க்கரையை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்மை விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடும் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும் தெரியாத நமக்கு அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்ய சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து வைத்து விடுவார்கள் மெக்சிகோ நம்ம ஊரில் நரிக்கும்புவிற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார் காரணம் வீட்டில் முயல்தோளோ அல்லது வாழோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும் அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்களின்